ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் revathi namakkal. இன்றைக்கி நாம் எங்கே இருக்கோம் அப்படின்னா மண்டே மார்க்கெட்டில் தாங்க இருக்கோம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது பாவாடையை பாவாடை, நைட்டி, லுங்கி இந்த மூன்று கடைகளோட செல் நம்பர் வந்து நான் வீடியோவுக்கு கடைசியாக நான் சொல்கிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் ஆன்லைனில் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எவ்வளோ வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது உண்டான டீட்டெயில் வந்து நான் சொல்கிறேன். அதாவது இப்போ பாவாடை வந்து பார்த்தீங்கன்னா ஏழு பாட்டு எட்டு பாட்டுங்க. பாவாடை நல்லா குவாலிட்டியாக சூப்பராக இருக்குது. ஒரு கட்டுக்கு வந்து முப்பது பீஸுங்க. அந்த முப்பது பீஸும் கம்பல்சரி நம்ம ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணும்போது முப்பது பீஸ் எடுத்தீங்கன்னா ஏழு பாட்டு எழுபது ரூபா, எட்டு பாட்டு எண்பது ரூபா. இதே நீங்கள் நேரில் போய் பார்த்தீங்க பார்த்து எடுத்துக்கிட்டால் அஞ்சு அஞ்சு பீஸுலேருந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாங்க. இது வந்து ரீட்டைல் ரேட்டுக்கு வந்து மாதிரி தான் கொடுப்பாங்க. அதாவது ஏழு பாட்டு எண்பது ரூபா, எட்டு பாட்டு தொண்ணூறுரூபா, ஒரு பத்து ரூபாய் எக்ஸ்டெண்ட் பண்ணி தாங்க கொடுப்பாங்க. நீங்கள் நேரில் போய் எடுக்கணும் அப்படின்னா ஃபியூச்சர் மார்க்கெட்டு அப்படின்னா அங்கே போயிட்டு இங்கே வந்து பிகே பா கார்மெண்ட்ஸ் அப்படிங்கிற அவங்க தான் வந்து இந்த பாவாடை மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட போனீங்க அப்படின்னா நீங்கள் லூஸில் கூட வாங்கிக்கலாம். அதாவது அஞ்சு பீஸுலேருந்து பத்து பதினஞ்சு நீங்கள் எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். ஆனால் கட்டாக எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டாகவும் இருக்கும். ஏன்னா கட்டாக எடுக்கும்போது ஒரு பீஸு எழுபது ரூபா, அதாவது ஏழு பாட்டு ஏழு எழுபது ரூபா, எட்டு பாட்டு எண்பது ரூபாங்க. நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் கூட நீங்கள் வந்து அவங்களுக்கு ஜிபே பண்ணி விட்டுட்டு உங்கள் அட்ரஸ் சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்கள் அட்ரஸ்க்கு அவங்க வந்து பார்சல் போட்டு விட்ருவாங்க. இதை விட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கட்டுலேருந்து எக்ஸ்ட்ரா நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா இன்னும் வந்து உங்களுக்கு ரேட்டு கம்மியாக வருங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ரகுமான் நைட்டி. இவங்க வந்து மதுரையில் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது ரகுமான் நைட்டி ஓன் ஃபேக் மேனுஃபேக்சரிங் தாங்க. இங்கே இவங்கக்கிட்ட நைட்டி எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். இவங்களோட செல் நம்பர் எல்லாமே வந்து ஆல்ரெடி வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுக்குறேன். தேவைப்பட்டால் நீங்கள் எடுத்து அவங்கக்கிட்ட நீங்கள் நேரடியாகவே பேசிக்கலாம். அதாவது இவங்கக்கிட்ட அதாவது ஒன்றாம் நம்பர்லேருந்து ஒரு வயசு குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே நைட்டிலாம் இருக்குங்க. அதாவது ஐம்பத்தஞ்சு ரூபா. இப்போ ஒரு ஒரு வயசு குழந்தைக்கு நீங்கள் நைட்டி எடுக்கிறீங்க அப்படின்னா ஐம்பத்தஞ்சு ரூபா வருங்க. ஐம்பத்தஞ்சு ரூபாயிலிருந்து இரநூத்தி ஐம்பது ரூபாய் வரைக்கும் இங்கே நைட்டி இருக்குது. இப்போ இவங்ககிட்ட அந்த எம்ப்ராய்டிங் போட்ட மாடல்லாம் இருக்குது இல்லைங்களா, இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி நாற்பது ரூபா, இரநூத்தம்பது ரூபாய்க்கு அவங்க கொடுக்குறாங்க. அப்படிங்கும்போது பெரியவங்க நைட்டி நூற்றி முப்பதுலேருந்தே இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கீழே நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் வந்து அந்த நம்பருக்கு நீங்கள் எடுத்து நீங்களே டைரெக்டாக நீங்கள் பேசிக்கிங்க.
இது போக உங்களுக்கு நேர் நேரில் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் ஃபியூச்சர் மார்க்கெட்டுக்கு வந்துடுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லுங்கி, அதாவது கலர் லுங்கி வேணும்னாலும் சரிங்க, இல்லை நார்மல் லுங்கி உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் சரி, இவங்களோட ஃபோன் நம்பரும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸு கீழே நான் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. அதாவது இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸ் கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்சல் வந்து வீட்டுக்கே அனுப்பி வச்சுருவாங்க. நீங்கள் பிக்கப் பண்ணிக்கலாம். இவங்களோட செல் நம்பரு ஃபுல்லாகவே இந்த வீடியோக்கு கீழே கொடுக்குறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க. இவங்களோட கடையும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபியூச்சர் மார்க்கெட்டில் தான் போட்டிருக்காங்க. ஒரே இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நைட்டி, லுங்கி, பாவாடை மூணு ஒரே செக்ஷனில் ஒரே இடத்துல தாங்க இருக்குது. நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் வந்து லூஸில் எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். கம்பல்சரி ஒரு அஞ்சு பீஸுக்கு மேலே நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு ரீட்டைல் ரேட்டு மாதிரி வரும். ஆனால் நைட்டி எடுத்தீங்க அப்படின்னா கம்பல்சரி ஒரு அஞ்சு பீஸு உள்ளதும் இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.